ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் ஒரு பொழுதும் கைவிடவும் மாட்டேன், எவரிடமும் கையேந்த விடவும் மாட்டேன். அதற்காகத்தான் என்னை மட்டும் வேண்டிய உனக்காக உன் மனதில் எதை நினைத்து என்னிடம் வந்து நின்றாயோ அதையே உனக்கு கொடுக்கப் போகின்றேன் என் செல்லமே. உனக்கான இறுதி அற்புதமான வாய்ப்பைத்தான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இன்று இரவுக்குள்ளாகவே நான் சொன்ன விஷயங்கள் உன் வாழ்வில் பலிக்க ஆரம்பித்துவிடும். உனக்கான வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்கள் நிகழப்போகின்றது. உன் கவலைகள் எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறி மகிழ்ச்சி களமாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. நான் உன்னிடம் கேட்பது எல்லாமே உன் உண்மையான பக்தியின் வெளிப்பாடாய் உன் கண்ணில் இருந்து வரும் ஒரு துளி கண்ணீர்தான். அது கூட எதற்காக என்று நீ கூடிய சீக்கிரம் உணர்ந்து கொள்வாய். உன் கண்களிலிருந்து வரும் அந்த கண்ணீரோடே கவலைகளையும் சேர்த்தே கரைத்து விடுவேன். அதன் பிறகு நீ சற்றும் எதிர்பாராத வகையில் நாளை விடியலில் இருந்தே உனக்கான நல்ல நிகழ்வுகள் நடந்துவிடும். நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டுமே என்றுதானே எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். அது எப்படியாவது உனக்கு கிடைக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக தவமாய் தவம் இருக்கிறாய். ஆனால் அது உன் கையில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகாமலேயே தள்ளிக்கொண்டு போய்கொண்டு இருந்ததல்லவா? இப்பொழுது அது உன் கையில் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான இறுதி வாய்ப்பு தான் இது. ஆயிரம் வழிகள் உன் மனதில் இருந்தாலும் அந்த வலியையும் வேதனையையும் மறக்க செய்வதற்கான ஆசீர்வாதம் இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் மன பாரத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் மன கவலைகளை அறிந்த நான் உனக்கானதை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கிறேன் என் செல்லமே. நீ வேண்டிய எல்லா விஷயங்களும் நிச்சயம் நிறைவேறும். உனக்கானதை அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன். சோதனை காலங்களில் எல்லாம் நீ கலங்க வேண்டாம். தைரியமாக நீ இருந்தால் உன் சோதனைகள் அனைத்தையும் நான் முறியடிப்பேன். என்னை வணங்கும் பக்தர்கள் ஆனாலும் எனது பிள்ளைகள் ஆனாலும் அவர்களுக்கு ஒரு பொழுதும் நான் துன்பம் வர விடமாட்டேன். நீ விரும்பியது எல்லாம் கேட்ட உடனே உனக்கு கிடைத்து விட்டால் அதை அனுபவித்து வாழவும் ரசிக்கவும் மறந்து விடுவாய். பிறகு அதையே நீ வெறுக்க கூட தொடங்கி விடுவாய். அதனால்தான் தக்க சமயம் வரட்டும் என உன்னை நான் காத்திருக்க வைத்தேன்.
இப்பொழுது எல்லாமே மாறி நாளைய நாளானது உன்னுடைய நாளாக இருக்க போகின்றது. இது உன் அன்புக்கும் பக்திக்கும் உன்னுடைய வேண்டுதலுக்கு கிடைத்த பரிசாக இருக்க போகின்றது. உன்னுடைய முயற்சியின் மீது மட்டும் நம்பிக்கை வை என் செல்லமே. ஒரு முறை இருமுறை நம்பிக்கை வைக்க கூடாது. நீ எப்படி நொடிக்கு நொடி மூச்சு விடுகிறாயோ அதன்படி ஒவ்வொரு முறையும் நீ நம்பிக்கை வைக்கத்தான் வேண்டும். 1000 தடைகளை மீறி உன்னை வழி நடத்த உன்னுடைய கால பைரவன் நான் இருக்கிறேன். உன்னுடைய சோதனை காலங்களில் கலங்காதே என் செல்லமே. உன் தைரியமாய் நானே இருப்பேன். உன்னுடைய சோதனை காலங்களை முறியடித்து வேதனைகளை துரத்தி அடித்து உனக்கான சந்தோஷத்தை என் அருளினால் நான் உனக்கு கிடைக்கச் செய்கிறேன். நீ என்னிடம் முறையிட்ட உன் கோரிக்கைகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறப் போகிறது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உனக்காக நான் இருக்கின்றேன் அல்லவா? உனக்கான வாழ்க்கை துணையை உன்னிடம் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி உன் வாழ்க்கை தீப ஒளி போல் ஜொலிக்கப் போகிறது. பொறுமையாக இரு. தாமதங்கள் ஆன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் வாழ்வில் தரமான அற்புதங்களாக நிகழப்போகின்றது. முயற்சி செய்து கொண்டே இருந்தால் தோல்வி கூட ஒரு நாள் தோற்று போய்விடும் என் செல்லமே. அதற்கு பிறகு நீ பெறும் வெற்றியானது அபாரமானதாகவும் அளவுக்கு அதிகமானதாகவும் இருக்கும். எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா அப்பா என்ற உன்னுடைய சந்தேகத்தை தூக்கி தூரமாக போட்டுவிடு. என் மீது நம்பிக்கை இருக்கிறது தானே உனக்கு? கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். தைரியமாகவும் துணிச்சலாகவும் திறமையாகவும் எப்பொழுதும் நீ இருந்தால் நான் உனக்கான நல்லதை செய்வேன். என்னுடைய நாமத்தை சொல்லுபவர்கள், கால பைரவரே என்று என்னை வணங்குபவர்கள், அவர்கள் முகம் வாட நான் விடமாட்டேன் என் செல்லமே. உனக்கு ஆறுதல் சொல்ல நான் இருக்கிறேன். யமனே வந்தாலும் நீ பயப்பட வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று அவரிடம் சொல்லி அனுப்பு. என் சன்னதிக்கு நீ வந்து பார்க்கும் பொழுது உன்னை அறியாமலேயே உன்னுடைய முகம் மாறுகின்றது. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை நீ உணர்கிறாயா? உன் வேண்டுதல் எல்லாம் நியாயமானது. அதனாலேயே நான் அதை நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். நீ மனதில் எண்ணிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். நீ கவலைப்பட வேண்டாம். நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்வில் யார் வந்தாலும் யார் போனாலும் கடைசி வரையில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். கூடிய விரைவில் சுப மங்கள நிகழ்ச்சி ஒன்று உன் வீட்டில் தொடங்குவதற்கான நல்ல நேரமும் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையானது தீபம் போல பிரகாசமாக ஒளிரப் போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்வில் கிடைக்க வேண்டியது எல்லாமே இப்பொழுது கிடைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. குழந்தை வரம் வேண்டி வேண்டி என்னிடம் நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன் பக்தியும் விடாப்பிடியான விரதமும் முயற்சியும் கண்டு என் மனம் நெகிழ்ந்து போய்விட்டது. உனக்கு பிள்ளையாக நான் வந்து நிற்கிறேன். என்னை மீறி என் பிள்ளையான உன்னை யாராலும் தொட முடியாது. யாரும் வார்த்தைகளால் கூட உன்னை தொட முடியாத அளவிற்கு உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருந்தும் கூட தீய செயல்களை செய்து தீய வார்த்தைகளால் உன் மனதை கஷ்டப்படுத்துபவர்களுக்கு அதற்கு உண்டான தண்டனையை நிச்சயம் நான் கொடுப்பேன். என் பிள்ளையான உன் சிரிப்பை பார்ப்பதற்காகவே நான் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அழுது வடிகிறாய். என்னை நன்றாக பார், என் மீது நம்பிக்கை வை. எல்லா பிரச்சனைகளையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நான் சரி செய்வேன் என்று நம்பி அதை நீ என்னிடம் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இருக்கப்பார். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களுக்கு தெரியாது உனக்கு துணையாக இந்த கால பைரவர் நான் இருக்கின்றேன் என்று. நானும் என் அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு துணையாய் இருக்கும். நிச்சயம் கூடிய விரைவிலேயே உன் வாழ்க்கையானது உனக்கு பிடித்த மாதிரி மாறப்போகின்றது. பொறுமையாக காத்திரு. எந்த துன்பம் வந்தாலும் பைரவரே என்று அதை கடக்க பழகு. எல்லாவற்றையும் சுமக்க நான் தயாராக இருக்கின்றேன் என் செல்லமே. இனி நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும். உன் குடும்பமும் நீயும் ஆனந்தமாய் வாழப்போகிறீர்கள். நீ முயற்சி செய்தால் எல்லா விஷயங்களையும் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன். முயற்சி செய்யாமலேயே வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நீ முயற்சி செய், உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். என் ஆசீர்வாதத்துடன் உனக்கான வெற்றியை நீ மிக பெரிய அளவில் பெறத்தான் போகிறாய். உன் வாழ்க்கை வசந்தமானதாக மாறத்தான் போகிறது. உன் வீட்டில் நடக்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சுபகாரியம் என் ஆசியோடு நடக்கும். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து நீயும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் உன்னிடம் இல்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. நான் உன்னுடன் உனக்குள்ளேயே இருக்கிறேன். ஒருமுறை கண்ணை மூடி என்னை நினைத்தால் போதும், ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் கண்முன் வந்து தோன்றுவேன் என் செல்லமே. அதை நீ கூடிய விரைவில் உணரப்போகிறாய். கேட்க மட்டுமே தெரிந்த காதுகளும் பதிலே பேசாத வாயும் எப்பொழுதும் எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுகிறது. உன் தேவை எப்படி இருக்கிறதோ அப்படித்தானே உன் வாழ்க்கையும் மாறும். எது உனக்கு தேவையோ அதுதான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு தேவையான சரியான விஷயத்தை சரியான எதிர்பார்ப்புடன் ஏற்றுக்கொள்ள பழகு. என்னை நிழலாய் நினைப்பவர்களுக்கு நானே பின்தொடர்ந்து நிஜமாய் வந்து காட்சி தருவேன். எல்லாம் நல்லதாக நடக்கும். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.